சென்னையில் நடைபெற்ற 76வது குடியரசு தின விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் விருது பெற்ற விருதாளர்கள் மாலை முரசு தொலைக்காட்சிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் என்னுடைய பொறுப்பு உணர்ச்சிகள் அதிகமாகுது. இந்த ஒரு இது மட்டும் கிடையாது, இதை விட இன்னும் அதிகமாக இன்னும் எஃபெக்ட் போட்டு இந்த மக்களுக்கும் அவங்களோட உடமைகளையும் உயிர்களையும் காப்பாற்றணும் பொறுப்புணர்ச்சியாக இன்னும் அதிகமாக இருக்குன்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் வாழ்க்கையிலே இது வந்து ஒரு மறக்க முடியாத நாள், மறக்க முடியாத நிகழ்ச்சி. இது என்றைக்குமே இது பண்ண முடியாது. நான் அந்த சர்வீஸில் விட்டு போனதுக்கு பிறகும் இது அப்படியே என் மனசில் அப்படியே நிற்கும். எனக்கு மட்டும் இல்லை, என் ஃபேமிலி எல்லாருக்குமே இருக்கும். என்னை சார்ந்த அனைத்தவருக்கும் இருக்கும். எனக்கு 22 வருஷம் சர்வீஸ் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 10 வருஷம் சர்வீஸ் இருக்குது.
இந்த கோட்டை அமீர் விருது வந்து மத நல்லிணக்க விருது. இந்த விருது வந்து எனக்கு கிடைச்சது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் தளபதி முதலமைச்சர் ஸ்டாலின் கையில் கிடைச்சது ரொம்ப மகிழ்ச்சி சார். என்னோட 25,000 ரூபா உள்ள போன வருடம் இதை வந்து 5 லட்சமாக உயர்த்தி உள்ளார்கள். இந்த முதல்ல 5 லட்சத்தை இல்லாத எளியதுக்கு கண்டிப்பாக நான் செய்வேன் சார். என்னோட ஆம்புலன்ஸ் இதுக்கு நல்லடக்கத்துக்காண்டி செய்வேன் சார். என்னோட சேவை பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் மீடியா நண்பர்கள் இருந்து காவல்துறை நண்பர்கள் வரைக்கும் எந்த ஒரு பலனும் இல்லாமல் என்னோட ஆம்புலன்ஸில் கொண்டு போய் அவங்களை கொண்டு சேர்த்து என்ன இது உடனே உதவி பண்ணணுமோ எல்லாமே பண்ணிக்கிருக்கிறேன். அதுபோல் யாராச்சும் இறந்துட்டாங்களுக்கு ஆள் வந்து அவங்கள்ட்ட பாடியை ஆள் ஒப்படைச்சிருவோம். இல்லாட்டா காவல்துறை மூலமாக எனக்கு பாடியை கொடுத்துருவாங்க. எங்கள் ட்ரஸ்ட்டு மூலியமாக அப்பாஸ் அலி அறக்கட்டளை மூலமாக நல்லடக்கம் செய்வேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு 4 நண்பர் இருக்காங்க. மைதி, ராஜா, பாசித்து, இந்த 4 நண்பர்களோட சேர்ந்து இந்த பாடியை போய் நல்லடக்கம் பண்ணிட்டு வருவோம். இது வரைக்கும் ஒரு 15,000 பிணங்களை வந்து நான் வந்து அடக்கம் பண்ணியிருக்கிறேன். ஒரு 28 வருஷ காலமாக எந்த ஒரு பலன் இல்லாமல் எந்த காசு இல்லாமல் நான் பண்ணியிருக்கிறேன். காவல்துறை உதவியோடு 28 வருஷ காலமாக எந்த பயன் இல்லாமல் யார்கிட்டையும் ஒரு ரூபா வாங்காமல் இந்த வந்து ஆதரவற்ற உடல்களை நான் வந்து நல்லடக்கம் செய்திருக்கிறேன். இந்த விருது வந்து கோட்டை அமீருங்கிற விருது வந்து எனக்கு ஒரு புத்துணர்ச்சியை உண்டு பண்ணுது. இன்னும் மேலும் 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 என்னோட சேவை தொடரும். குறிப்பாக என்னோட மண்டை மண்ணுக்குள்ளே வர வரைக்கும் இந்த சேவை தொடரும்.
நான் தேனி மாவட்டம் வடுகப்பட்டியில் விவசாயம் செய்கிறேன். எனக்கு தெரிஞ்ச நெல் சாகுபடி செஞ்சதில் தமிழக அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர் அவார்டு கொடுத்துருக்காங்க, நாராயணசாமி விருது. நான் இந்த நெல்லை வந்து நல்லா உழவு 5 கலப்பையில் 2 அடி அடித்து பசுந்தாள் தக்க பூண்டு விதைச்சி அதை நல்லா உழவு செஞ்சு நெல் வந்து வீரிய ரகமான 1262 நெல் ரகத்தை தேர்ந்தெடுத்து பாய் நாற்றாங்கல் விட்டோம். தொழு உரம் இதெல்லாம் கலந்து விவசாய ஆபீஸ் அதிகாரி அவளை ஆலோசனைப்படி ஏக்கருக்கே 15 கிலோ தான் வாங்கியிருந்தேன். அதை பாய் நாற்றாங்கல் விட்டு 15வது நாள் கயிறு பிடிச்சி முக்கால் அடிக்கு ஒரு குத்துன்னு நடவு செஞ்சேன். நட்ட 5வது நாள் வந்து ஜிங்க் சல்பேட்டு, நெல் நுண்ணுயிர், வேப்ப மின்னாக்கு இதெல்லாம் கலந்து இட்டோம். அப்புறம் களை வந்து கோணம் விட்டருங்கிற கருவியை வச்சு அதை களை எடுத்தோம். அதில் களை எடுத்த உடனே சிம்புக வந்து நிறையா வெடிக்க ஆரம்பிச்சிச்சு, புதர் மாதிரி. உரம் வந்து தலைச்சத்து 50 கிலோ, மணிச்சத்து 50 கிலோ, சாம்பல் சத்து 50 கிலோ, திரும்ப வேப்ப மின்னாக்கையும் சேர்த்து இட்டோம். பூச்சி பராமரிப்பு வந்து நம்ம சார் வேளாண்மை அதிகாரி அவர்கள் வந்து அடிக்கடி என் வயலுக்கு வந்து பிளாட்டை பார்த்து அறிவுரை செஞ்சு பூச்சி பராமரிப்பு செஞ்சோம். அப்புறம் அந்த எலிகளையும் கட்டுப்படுத்தணும், முக்கியமாக அதை கட்டுப்படுத்தணும். நல்ல மகசூல் வந்துச்சு. ஹெக்டேருக்கு வந்து நான் வந்து 10 டன்னு 800 கிலோவும் பரிசு எடுத்து எனக்கு முதலமைச்சர் அவர்கள் அவார்டு கொடுத்துருக்காங்க.
இப்போ மதுரை மாநகரத்தினுடைய SS colony காவல் நிலையம் தமிழக முதல்வரின் பொற்கலங்களால் முதல் பரிசை பெற்றுள்ளது. இந்த பரிசை பெறுவதற்கு காரணமாக இருந்த மதுரை மாநகரத்தினுடைய காவல் ஆணையாளர் மற்றும் துணை ஆணையாளர் மற்றும் SS காலனியினுடைய காவலர்கள் மற்றும் சார்பாய்வாளர் அவர்களுடைய முயற்சியின் மற்றும் கடின உழைப்பால் சேர்ந்து கிடைத்த வெற்றி இது. இந்த வெற்றி மூலம் ஒவ்வொருவரும் கடினமாக உழைத்தால், மேலும் ஒன்றுபட்டு செயல்பட்டால் கண்டிப்பாக அந்த கூட்டு முயற்சி வெற்றி அடையும் என்பதற்கு இந்த பரிசே ஒரு உதாரணமாக அமைகிறது. இந்த பரிசினை பெறுவதற்கு கடினமான உழைத்த என்னுடைய SS காலனியினுடைய அனைத்து காவலாளருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய இந்த உழைப்பிற்கு எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த என்னுடைய குடும்பத்தினருக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த தமிழக முதல்வர் சிறந்த காவல் நிலையங்களுக்கான கோப்பைக்கான விருது வந்து இரண்டாம் இடம் நாங்கள் பெற்றிருக்கோம். இதற்கு உதவிய, அதாவது உழைத்த வடக்கு காவல் நிலைய காவல் ஆணையர்கள், அதிகாரிகள் மற்றும் உயர் அதிகாரிகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி மாண்புமிகு தமிழக முதல்வர் கையால் இது பெற்றதுக்கு மிக்க மகிழ்ச்சி. இது வந்து 22 கிரைட்டீரியாஸை ஃபாலோ பண்ணி தான் இது தராங்க. அதில் ஃபுல்ஃபில் பண்ணங்காட்டி தான் நம்ம இதில் இந்த அச்சீவ்மெண்ட் பண்ண முடிஞ்சதுங்கம்மா.
எங்கள் காவல் நிலையம் வந்து தமிழ்நாடு லெவலில் மூன்றாம் இடமாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மூன்றாம் இடம் கிடைக்கிறதுக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச எங்கள் உயர் அதிகாரிகளின் அறிவுரையை ஏற்று எங்களுக்கு கீழ் பணிபுரிந்த காவல் உதவியாளர்கள் மற்றும் காவலர்கள் உள்ளிட்ட அத்தனை பேரும் ஒத்துழைப்போடு தான் இந்த வெற்றி எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த வெற்றி மேலும் மேலும் தொடர நாங்கள் முயற்சிப்போம். அதே போல் இந்த வெற்றி எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எங்கள் உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு இருந்ததுனால தான் கிடைச்சது. எங்களுக்கு இந்த மூன்றாம் இடம் கொடுத்ததுக்கு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.